ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புடலங்காய் 65 பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். புடலங்காய் வந்து இப்படி வட்ட வட்டமாக மெல்லிசாக கட் பண்ணியிருக்கேன், ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு. இது எங்கள் வீட்டிலையே முளைச்ச புடலங்காய். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம், அதாவது சின்ன நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த சைஸ் எலுமிச்சம்பழம், கார்ன்ஃப்ளவர் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு வந்து 2 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது. இதை நம்ம இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து என்ன பண்ணலாம், மஞ்சத்தூளை போட்டு மிளகாய்த்தூள் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காரம் உங்கள் வீட்டில் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு. இப்போ எல்லா பொடியும் ஒன்றா போட்டுடலாம். கரம் மசாலா, இந்த அரிசி மாவு எல்லாமே. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சும்மா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், ஒரு புடலங்காய் தான், அதனால் ஸ்பூன் பாருங்கள், இந்த அளவு குட்டி ஸ்பூன். இப்போ இது எல்லாம் பிசைஞ்சிக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்று பிசைஞ்சாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. இப்போ அரிசி மாவு 2 பங்கு, கார்ன்ஃப்ளவரு ஒரு பங்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் வந்து இதில் நல்லா கொஞ்சம் ஒட்டுறதுக்காக சும்மா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு ஊற்றி இதை பிசைஞ்சிட்டு, இது ஈரப்பதம், இந்த இருக்கிற ஈரப்பதமே நல்லா ஒட்டும். அப்படி உங்களுக்கு ஒட்டாத மாதிரி தெரிஞ்சுன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி கலந்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு பிசையணும். பிசையும் போதே அடுப்பில் எண்ணெயை காய வச்சிடணும். பாருங்கள், எண்ணெயை காய வச்சாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் எண்ணெயை குடிக்காது. உடனே கரண்டியை போட்டு கிளறக்கூடாது. போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து இப்படி பரட்டி விட்டுறலாம். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ எண்ணெயில் உள்ள சலசலப்பு அடங்கிடுச்சு. ஒரு 4 கருவேப்பிலையை போட்டு அப்படியே எடுத்துடலாம். இப்போ புடலங்காய் 65 ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வேணா ஒன்று சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள், சவுண்டை கேளுங்க எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லா சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க.